அடிசியாவோட ஒரு முக்கியமான நாள் அடிசியா இன்னைக்கு வந்து ஒரு ஆஃப்டர் பிராண்ட் அம்பாசர் லான்ச் லான்ச் வீக் பண்ணோம் உங்களோட பெரிய ஆதரவும் உங்களோட இதுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா அதை கொண்டு போய் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இருக்கீங்க இதுக்கு ஒரு பெரிய ஓவர்வால்விங் ரெஸ்பான்ஸ் வந்துருக்கு அது பிரெஸோட சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதை ஒட்டி இந்த வாரத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்கோ வேலின்னு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ப்ராஜெக்ட் அடிஷாவோட லேண்ட்மார்க்ல ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம் ரொம்ப நினச்சிட்டு இருந்தோம் அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது அந்த லேண்ட் பார்சல் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம் இந்த ஆறு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஹாக்கா அப்ரூவல் டிடிசிபி அப்ரூவல் லோக்கல் பஞ்சாயத்து அப்ரூவ் ரேர் அப்ரூவல் எல்லாத்தையும் ஒரு ஆறே மாசத்துல வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு சிக்ஸ்டி டே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம் நீங்கள் நீங்கள் ஒரு ஃபைனேஷியான குவாலிட்டி அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த ஃபீச்சர்ஸை வந்து இந்த ஏரியா இன்றைக்கு ரொம்ப நியர்பையா தொழிலூர் இருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ இடபிள்யூஸ் பிளாட்ஸ் இருக்குது நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ்க்கு வந்து நம்ம எப்பவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த மக்களுக்கு ரொம்ப தனியான ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம் இந்த இல்வியூ பார்த்துருப்பீங்க ஒரு நேச்சுரல் வியூவில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ நீங்கள் இந்த எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு ரீச் பண்ணுங்க இது மக்களுக்கு ரொம்ப ரைட்டான பிரைசிங் ஒன் வீக் ஆஃபர் போயிட்டு இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன் வீக்ல ரெஜிஸ்டர் பண்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுக்குறோம்

சேஃப்டி ஒரு லேண்டு வாங்கும் போது லீகல் அந்த அளவுக்கு பாக்குறீங்க சாச்சு அந்த அளவுக்கு பார்க்கணும் சார் அன் அப்ரூவ் பிளாட் இந்த மாதிரி இயற்கையை சார்ந்து போகிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அன் நிறைய பேர் போடுறாங்க சார் நம்ம அந்த மாதிரி அடிஷா அன் அப்ரூவ் ப்ராஜெக்ட் நம்ம வைக்கிறது இல்ல சார் இந்த மாதிரி ஏரியா போகிறப்ப ரொம்ப ரிஸ்க் இருக்கு சார் அப்ரூவல் வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம் சார் ஏன்னா பாரஸ்ட் என் மைஸ் என்க்ரி என் அப்புறம் ஜேடி அக்ரி அந்த மாதிரி நிறைய ஆர்டோ மாதிரி பல என்ஓசிஸ் வாங்கணும் இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கு சார் பட் அடிஷியா வந்து இந்த லீகல் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறனால இந்த சாச்சு நாம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை ரொம்ப பர்ஃபெக்டா மக்களுக்கு ரொம்ப ரொம்பிருக்கோம் சார் இந்த சேஃப்டி இல்லாம வாங்கினா தான் சார் பிரச்சனை இன்னைக்கு வேணா கவர்மெண்ட் ஆனா அப்ரூவல் இல்லாம பண்ண பிரச்சனை இருக்கும் சார் நம்ம இந்த எல்லா சாச்சுவையும் நம்ம ஃபாலோ பண்ணிருக்கோம் சோ அதனால எந்த விதமான பிரச்சனை இல்ல சார் கஸ்டமர்ஸ்க்கு அதே மாதிரி அவுட் சார் நம்ம ஹில்ஸ்ல இருந்து ரூல்ஸ் சொல்ல வேண்டியது சார் நம்மள தாண்டி ஒரு பத்து பூமி இருக்கு அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க சார் நம்ம இயற்கைன்னு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா சுத்தி இருக்கவங்க விவசாயம் பண்றாங்க சார் அந்த இயற்கையான காற்று எனக்கு ரொம்ப முக்கியம் வந்து சிட்டி வந்து ரொம்ப பொல்யூஷன் இங்க இருந்து அஞ்சு நிமிஷம் டைம் நீங்க துடிநூறு போக முடியும் நீங்க எல்லாம் வந்து டிராவல் பண்ணி தான் வந்திருக்கீங்க ஜஸ்ட் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் சார் நமக்கு ஒரு பிரைசிங் பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆயிடுச்சு அந்த ஏரியால வாங்க முடியாத மக்கள் த பிரைஸ்ல இங்க வாங்க முடியும் அதனால மட்டும் தான் இதை வந்து ரொம்ப ஈஸி டிரைவ் ஒரு நேச்சுரல் டிரைவ்ல கொடுக்குறோம் நீங்க பாத்துக்கிட்ட ரைட் தென்ன தெருநாப்பு இருக்கு லெஃப்ட்லயே இருக்கு இன்னைக்கு இயற்கை ரொம்ப முக்கியம் சார் இன்னைக்கு மாசு கட்டுப்பாடு ரொம்ப ஐடியா இருக்கு நம்ம வந்து பொல்யூஷன்ஸ் வெஹிக்கல் ஜாஸ்தியா இருக்கனால அதனால இந்த மாதிரி ஏரியாவில வாங்கும் போது ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயா நமக்கு சார் சார் என்னாலே நிறைய புக் பண்ணிட்டு இருக்காங்க சார் நாங்களே இந்த ஏரியாவில் சார் என்ஆர் எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு ஏரியால வாங்குவாங்க சார் காலப்பட்டி மாதிரி ஏரியா வாங்கும்போது ஆச்சரியமா இருக்கும் பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு புக்கா இருக்கு ஒரு வீக்ல அதுல என்ஆர்ஐ வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் புக் பண்ணிருக்காங்க சார் அது உங்களுமே எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு வரவேற்க கூடிய இருக்கு அதுவும் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்க பீப்பிள் மெயில ஜாஸ்தியா புக் பண்ணிருக்காங்க ஏன்னா சிங்கப்பூர் ஒரு க்ளீன் சிட்டி அந்த மாதிரி நாங்க என்னஆரே ஆட் சென்ட் பண்ணும்போது அங்கே நிறைய வாங்கிட்டு இருக்காங்க சார் என்ஆர் வரவேற்க ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் லெவல்ல ரொம்ப நல்லா இருக்கு சார் அடிசியா எப்பவுமே அந்த அடிசியா ஒண்ணு ஆப் வச்சிருக்கோம் அந்த ஆப் வந்து பத்தி என்ஆரை உருவாக்க போட்டோம் அப்புறம் லோக்கல் மக்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணியாச்சு இப்போ ஆப் வந்து ஜெனரேஷன் இருக்கு திருப்பி டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து லைவ் பண்றோம் சார் ஒரு ஆறு நாள் ரீட் பண்றோம் சார் ஏன்னா அடிஷியால வாங்கின பிளாட்டை அடிசியா ரீசெல்லிங் பண்ணிக்கலாம் சார் அது வந்து நீங்க ஒரு பிளாட் ஓனரா இருக்கீங்க அதை வாங்கிட்டீங்க நீங்க ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்ரிசேஷன் உள்ள போன அது இருக்கிற அடிச்சு ஒரு கஸ்டமரை வாங்கிக்கலாம் சார் ஜீரோ ப்ரோக்கரேஜ் சார் யார்கிட்டையும் நீங்க தேடி போய் விற்க வேண்டியது இல்ல அடிசாவே நாங்க பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணிட்டோம் நீங்க போன் பண்ணி விற்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்க போட்டா கஸ்டமரே அதை உங்களுக்கு தொடர்பு கொள்ளுவாங்க சார் அப்ரூவ் மட்டும் நாங்க பண்ணுவோம் சோ இது வந்து எந்த விதமான சார்ஜஸும் ரொம்ப ஃபாஸ்டா வராங்க சார் என்னால ஒரு எப்பவுமே ரொம்ப பெருசா இருக்கு இருக்கு சார் சார் கான்ட்ரிபியூஷன் இது பிப்டீன் டு டுவெண்டி எடுத்துட்டு போகிறது துபாய் ஆஃபீஸ் போட்டுருக்கோம் இல்லையா என்னாலையும் நாங்க நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் கான்ட்ரிபியூஷன் சார் சோ அவங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆஃபர் கொடுத்து அவங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுக்கற எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம் சார்

ரைட் பிரைசிங் ரைட் லொகேஷன் ரைட் அம்யூனிட்டிஸ் எல்லாம் சேர்ந்து கரெக்டான விலையில கொடுக்கறது அடிஷியாவோட ஸ்பெஷாலிட்டி வை தி ஸ்டாண்ட் அவுட் ஆஸ் அ யூனிக் ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர் சார் ஒரு மனை வந்து எவ்வளவு சென்ட் வருது சார் அதாவது இடபிள்யூஎஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்ட் சார் மேக்ஸிமம் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்ட் சார் இது தேவையான எல்லா ஒரு ஆறு கமர்ஷியல் ப்ளாட்டும் கொடுத்துருக்கோம் ரோட் ஃபேஸிங்ல ஸோ கஸ்டமருக்கு எல்லா ஃபேஸிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம் சொன்னாங்க தேங்க்யூ சார் இன்னைக்கு வந்து ஊடக நம்பர் அனைவருக்கும் நன்றி